ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பேசுறதுன்னு எனக்கு உண்மையாகவே தெரியல. ரொம்ப எனக்கு வெக்க வெக்கமாக வருது. ஆக்சுவலாக என்ன தெரியுமா, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் ஒரு 500 ரூபாய் வாங்கினேன். எதுக்காண்டினா எதனா சாப்பிடணும், என் ஃப்ரெண்டு வாயு வயிறுமா இருக்காங்க, அந்த பிள்ளைக்கு ட்ரீட் வைக்கலான்னு 500 ரூபாய் வாங்கிட்டேன். ஆனால் எங்கே போகணும் எங்கே வரணும் என்னானே தெரியல எனக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சுன்னு இருக்கேன். எங்கள் வேலூரில் நல்லா வந்து சாப்பிட்ற இடம் எங்கே, நல்லா வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, என்னம்மா சொல்லிட்டோம், Cheap and best.
Cheap and best.
Cheap and பெஸ்ட்லாம் வேணாம். நல்லா சாப்பிட்ற ஃபுட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக. உனக்கு புளியும் மாங்காவும் சாப்பிடணும் போல இருக்கா, இல்லை காரம் சாரமாக சாப்பிடணும் போல இருக்கா?
நான் எல்லாமே சாப்பிடுவேன். நான் வந்து நான் ஆர்டினரி பர்சன் இல்லை, எக்ஸ்ட்ராடினரி பர்சன்.
அவங்க ஆர்டினரி எக்ஸ்ட்ரானரி பர்சனா. சரி, நல்ல இடம் ஒரு 500 ரூபாய்க்கு எதுனா நல்லா வெரைட்டியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இப்போ கிளம்பின்னு இருக்கோம். கிளம்பி நாங்கள் சீக்கிரம் அந்த இடத்துக்கு வந்துடும்.
வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்க சார்.
வரீங்களா நீங்களும்? வரதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே.